நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல தமிழகத்தில் குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் தொகுப்பு தொடர்பாக புதிய தகவல் ஒன்று வெளியாகி இருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். தமிழக அரசு பண்டிகை காலங்களில் பல வகையான சிறப்பு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. இந்த நிலையில் தீபாவளி பண்டிகையின் பொழுதும் பல சிறப்பு திட்டங்களை செயல்படுத்தியது. பண்டிகை என்பது மக்களோடு மக்களாக கலந்த ஒன்று. அதனைத் தொடர்ந்து பொங்கல் பண்டிகை வரவுள்ள நிலையில் இந்த ஆண்டும் பொங்கல் சிறப்பு தொகுப்பு கிடைக்கும் என்று பெரும்பாலான மக்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் பொங்கல் பண்டிகை காலங்களில் நம் தமிழக அரசு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ஆயிரம் ரூபாய் பணம் மற்றும் கரும்பு, அரிசி, சர்க்கரை என மக்களுக்கு பயனளிக்கும் வகையில் தரப்படும் பொருட்களாகும். மேலும் பொங்கலுக்கு தரப்போகும் ஆயிரம் ரூபாய் மற்றும் மாதந்தோறும் அரசு தரும் உதவித்தொகை ஆயிரம் ரூபாய் என இரண்டும் சேர்த்து இரண்டாயிரம் ரூபாயை அரசு தரும் என்று பெரும்பாலான மகளிர் எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். இதனைத் தொடர்ந்து தமிழ்நாடு அரசு பொங்கல் பரிசு தொகுப்பு ஆர்வம் பற்றி மக்கள் மத்தியில் அதிகரித்துள்ளது. இந்த சிறப்பு தொகுப்பு மக்களுக்கு தர முக்கியமான காரணம் ஏழை எளிய மக்கள் பண்டிகையை சிறப்பாக கொண்டாடி மகிழ வேண்டும் என்பதற்காக தரப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் பண்டிகை காலங்களில் மக்களுக்கு தேவையான போக்குவரத்து வசதிகள் மற்றும் பாதுகாப்பு என பல்வேறு நடவடிக்கைகளையும் அரசு மேற்கொண்டு வருகிறது. ஆண்டுதோறும் வரும் பண்டிகைகளுக்கு மக்கள் சிறப்பாக கொண்டாட அரசு முக்கிய நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. இந்நிலையில் பொங்கலுக்கு சிறப்பு தொகுப்பு அறிவிக்கப்படும் என மக்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆண்டும் பொங்கல் பண்டிகைக்கு தமிழக அரசு தரப்பிலிருந்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ஆயிரம் ரூபாய் ரொக்க பணம் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில் இந்த ஆண்டும் அந்த ஆயிரம் ரூபாய் பணத்தோடு சேர்த்து கரும்பு, சர்க்கரை, அரிசி போன்ற பொருட்களை பரிசு தொகுப்பா கொடுக்கணும் அப்படிங்கிறதே அனைத்து பொதுமக்களுடைய எதிர்பார்ப்பா இருக்கு. அது மட்டும் இல்லாம அரசுடைய உதவித்தொகை, அதாவது மகளிர் உரிமை தொகை பெறக்கூடிய பெண்களுக்கு எப்பொழுதும் வாங்கக்கூடிய ஆயிரம் ரூபாயோட சேர்த்து பொங்கல் பரிசாக கொடுக்கக்கூடிய பணம் ஆயிரம் ரூபாயும் சேர்த்து இரண்டாயிரம் ரூபாய்க்காக காத்து கொண்டிருக்காங்க. கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.